ஆஷா தன் தாத்தாவைப் போல் மண்பானைகள் செய்ய ஆர்வம் கொண்டாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அது சூளையில் விரிசலை விட்டுவிடுகிறது. பின் அவளின் தாத்தா கூறினார், நெருப்பு களிமண்ணை பலப்படுத்தும், உன் விடாமுயற்சி உன்னை பலப்படுத்துவது போல நீ துவண்டு விடாதே என்றார். ஆஷா பட்டணத்தில் உள்ள மற்ற சிறந்த குயவர்களை சந்தித்து அவர்களின் செயல்முறையை கற்று தன் வேலையை மேம்படுத்திக் கொண்டாள். மேலும் சிறந்த சில களிமண்களை சேகரித்து முயற்சி செய்தாள். ஒரு நாள் ஒரு வெள்ளம் வந்து அவளின் பல பானைகளை சேதப்படுத்தியது. தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் சிதைந்த துண்டுகளை எடுத்து மீண்டும் பானைகள் செய்தாள். சில மாதங்கள் கழித்து மிக அற்புதமான மண்பூ தொட்டியை செய்தாள். கிராமத்தில் உள்ள சிறு வயதினருக்கு தன் தொழிலோடு சேர்த்து விடாமுயற்சியையும் பொறுமையையும் கற்பித்தாள். கிராம கண்காட்சி ஒன்றில் தன் மண் பானைகளை மண்பூ தொட்டிகளை வைக்க ஆஷா முதல் பரிசு பெற்று தன் நம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் திறமையையும் நிரூபித்தாள். பல வருடங்கள் கழித்து தன் மாணவர்களுக்கு ஆஷா கூறினார், அன்றொரு நாள் என் பூ தொட்டியை உடைத்த அதே நெருப்பு அதே பூ தொட்டியை பலப்படுத்தியது. நம் போராட்டங்கள், முயற்சிகள் நம் வெற்றியை பலப்படுத்துவது போல என்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை அழுத்தவும்.